Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையான போர் மிகவும் தீவிரமாக நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ஈரானின் மீது விமான தாக்குதல் செய்வதும், அதற்கு போட்டியாக ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குவதும் என தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நண்பர்களே, தற்போது 14/6/2025 அன்று அமெரிக்காவில் அந்த நாட்டின் ஆர்மி டே, 250வது ஆர்மி டே நடைபெற்றது அல்லவா? அதில் கலந்து கொள்வதற்காக பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் திரு அசீம் முனீர் அவர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளார் என்று நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதே போன்று பல ஊடகங்களுமே அதே போன்ற செய்தியை வெளியிட்டிருந்தன. ஆனால் அமெரிக்கா அதை மறுத்துள்ளது. எங்களது ஆர்மி 250வது நாள் விழாவில் கலந்து கொள்ள எந்த நாட்டு தலைவர்களையும் அவர்கள் அழைக்கவில்லை என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இந்த மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை திரு அசீம் முனீர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார். நண்பர்களே, அவர் அமெரிக்காவிற்கு சென்று அங்கே அமெரிக்கா இராணுவ அதிகாரிகளையும் மிக முக்கிய டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பார்த்து நமது இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் அவர்களிடம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீர் பகுதி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு அமெரிக்கா பாகிஸ்தானிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதை கேட்பதற்காகவும் இவர் அங்கு சென்றுள்ளதாக தெரிகிறது. ஆனால் இவர் அங்கு சென்ற நேரம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் தொடங்கிவிட்டது. இஸ்ரேல் பல ஆண்டுகளாக, 30-40 ஆண்டுகளாக பாகிஸ்தானிற்கு ஒத்துவராத நாடு. ஆனால் பாகிஸ்தான் ஈரானிடம் ஓரளவு நட்புறவு கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கிடையே அவ்வப்போது சச்சரவுகள் நடப்பதுண்டு. ஏனென்றால் பாகிஸ்தானின் தீவிரவாதிகள், மிலிட்டன்ட்ஸ் என்று கூறக்கூடிய போராளிகள் ஈரானுக்கு எதிராக வளர்த்து விடப்படுகிறார்கள் என்று ஈரான் சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பாக பாகிஸ்தானின் மீது மிசைல்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியதையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போன்று பாகிஸ்தானும் அதற்கு மறுதாக்குதல் செய்வதற்காக ஈராக்கின் மீது மிசைல்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியது. அதற்கு பாகிஸ்தான் என்ன கூறியது என்றால், ஈரான் எங்கள் மீது போர் தொடுப்பதற்காக போராளிகளை வளர்த்துவிட்டு எங்கள் பாகிஸ்தானின் மீது பிரச்சனைகளை வளர்ப்பதற்கு ஈரான் செய்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை பாகிஸ்தான் மீள ஈரானின் மீது அந்த குற்றச்சாட்டை வைத்தது. இறுதியில் இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி சற்று அமைதியாயின நண்பர்களே. தற்போது பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரல் திரு அசீம் முனீர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இங்கே பாகிஸ்தானில் உள்ள அதிகாரிகள் எல்லாம், அரசியல்வாதிகள் எல்லாம், முக்கியமான இராணுவ அதிகாரிகள் எல்லாம் என்ன கூறுகிறார்கள் என்றால், இஸ்ரேலை எதிர்த்து ஈரானிற்கு ஆதரவாக பல்வேறான கருத்துக்களை கூறி வருகிறார்கள். ஈரானின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஆகவே முஸ்லிம் நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முயல வேண்டும் என்று சொல்லக்கூடிய Islamic organisation என்று சொல்லக்கூடிய அந்த நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட வேண்டும் என்று பாகிஸ்தானில் உள்ள பல அதிகாரிகளும் இராணுவ அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் நண்பர்களே.
OIC, Organisation of Islamic Countries,
இது அமெரிக்காவில் உள்ள அசீம் முனீர் அவர்களுக்கு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டது. ஏனென்றால் இஸ்ரேல் அமெரிக்காவின் மிக நெருங்கிய நட்பு நாடு, தோழமை நாடு. இஸ்ரேலுக்கு ஒன்று என்றால் அமெரிக்கா நிச்சயம் விட்டு கொடுக்காது. இந்த போர்லையும் அமெரிக்கா நேரடியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தாவிட்டாலும் இஸ்ரேலுக்கு வேண்டிய அனைத்து விதமான உதவிகளையுமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு செய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான உதவிகளை செய்ததோடு ஈரானை மிரட்டி கொள்கிறது. எங்கள் இராணுவ தளங்கள் அங்கங்கே உள்ளன, அவற்றின் மீது எந்த விதமான தாக்குதலையும் ஈரான் தொடர்ந்து செய்தால் ஈரானை நாங்கள் சும்மா விட மாட்டோம், என்றுமில்லாத அளவிற்கு ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று கூறி மிரட்டி வருகிறது நண்பர்களே. இதற்கிடையில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்காவின் தூதரகத்தின் மீது ஈரான் அனுப்பிய ஒரு சில மிசைல்கள் விழுந்து கட்டிடத்தில் சில சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே அசீம் முனீர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இந்தியாவுக்கு எதிராக சில ஆயுதங்களை பெறலாம், இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக சில கருத்துக்களை கூற வைக்கலாம் என்று நினைத்து அங்கு சென்றவர் தற்போது எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் உள்ளார். அமெரிக்கா முழுவதுமே இஸ்ரேல் மீது தற்போது இந்த போரில் கவனம் செலுத்தி வருவதால் பாகிஸ்தானிற்கு அது எந்த விதமான உறுதியும் பேச்சுவார்த்தையும் நடத்த முடியாத சூழ்நிலையில் அமெரிக்கா உள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இதற்கிடையில் மிக முக்கியமான கருத்து ஒன்றினை பாகிஸ்தானின் இராணுவத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். என்னவென்றால், இஸ்ரேல் ஈரானின் மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால், அளவுக்கு அதிகமாக தாக்குதலை நடத்தினால், அங்குள்ள மக்களை கொல்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தால், ஈரானின் தலைவர் அயத்துல்லா அலி காமினி அவர்களை கொல்லுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தால் நாங்கள் எங்களது அணுகுண்டை இஸ்ரேல் மீது பயன்படுத்துவோம் என்று அவர் எச்சரித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல்
ஈரானின்
வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும் தொலைபேசியில் அழைத்து திரு சபாஸ் ஷெரீப் அவர்கள், பாகிஸ்தானின் பிரைம் மினிஸ்டர், அவர் ஈரானிற்கு நாங்கள் முழு ஆதரவு தருகிறோம், நாங்கள் எங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்குவதற்கும் தயார் என்று அவரிடம் கூறியுள்ளார். இந்த விஷயத்தை அவர் பல ஊடகங்களுக்கும் தெரிவித்துள்ளார். எங்களுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் வருகிறது, பாகிஸ்தான் அணுகுண்டை பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்கவும் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது என்ற விவரத்தையும் அவர் பல ஊடகங்களுக்கும் தெரிவித்து விட்டார். நண்பர்களே, அமெரிக்காவில் உள்ள திரு அசீம் முனீர் அவர்களுக்கு எவ்வாறு இருக்கும், அவர் என்ன செய்வது என்று தெரியாமல் முழி முழி என்று முழித்துக் கொண்டிருக்கிறார் நண்பர்கள். இஸ்ரேல் தற்போது ஈரானை தாக்கினாலும் மறுபக்கம் லெபனானின் மீதும் ஏமன் மீதும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக கடந்த 2 ஆண்டுகளாக ஹமாஸ் போராளிகள், ஹவுதிஸ் போராளிகள் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள், ஏமன், சிரியா போன்ற நாடுகள் மட்டுமில்லாமல் தற்போது ஈரானையும் தாக்கி அது தன்னுடைய நாட்டிற்கு எந்த விதமான பிரச்சனையும் பின்னாலே வரக்கூடாது என்ற ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு கடந்த 2 ஆண்டுகளாக அது மற்ற எதிரிகளை எல்லாம் தாக்கி வருகிறது நண்பர்களே. இதற்கு முக்கிய காரணம் அதற்கு பல நாடுகள் சப்போர்ட் உண்டு. அமெரிக்கா முதலாவது சப்போர்ட், எது வேண்டுமென்றாலும் கொடுப்பதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கின்றது. அதுபோன்று ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளெல்லாம் தங்கள் படைகளை தயாராக வைத்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக. ஆகவே இந்த சூழ்நிலையில் நாங்கள் உங்கள் மீது அணுகுண்டை வீசுவோம் என்று கூறினால் இது நடக்கக்கூடிய காரியமா நண்பர்களே? இவர்களே அருகில் உள்ள இந்தியா மீது ஒரு மிசைலை அனுப்பி வெற்றிகரமாக தாக்க முடியவில்லை. வான்வெளியாக சுமார் 4481 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் அணுகுண்டு வீச வேண்டும். தரை வழியாக எடுத்துக்கொண்டாலும் 6687 கிலோமீட்டர் ஆகிறது பாகிஸ்தானிலிருந்து இஸ்ரேல் நாடு உள்ள தொலைவு. ஆகவே இந்த அளவிற்கு பாலிஸ்டிக் மிசைல் மூலம் அது அணுகுண்டை பொருத்தி இஸ்ரேல் மீது ஏவ வேண்டும். இல்லை என்றால் ஈரான் வழியாக சென்று விமானத்தில் சென்று இஸ்ரேல் மீது அணுகுண்டை வீச வேண்டும் அருகிலிருந்து. இந்த இரண்டுமே பாகிஸ்தானால் முடியாது நண்பர்களே. ஏனென்றால் 4487 கிலோமீட்டர் தொலைவிற்கு பாகிஸ்தானிலிருந்து பாகிஸ்தானி விமானம் ஈரான் வழியாக பறந்து சென்று 4480 கிலோமீட்டர் அணுகுண்டு உள்ள மிசைலை ஏந்தி சென்று அது இஸ்ரேல் மீது தாக்க வேண்டும் என்றால் அது வரைக்கும் இஸ்ரேல் என்ன சும்மா பார்த்து கொண்டிருக்க போகிறதா? அவ்வாறு பாகிஸ்தானிலிருந்தே Shaheen III என்று சொல்லக்கூடிய தன்னுடைய மிசைல் மூலம் அணுகுண்டை பொருத்தி இஸ்ரேல் மீது ஏவ வேண்டும் என்றால் பாகிஸ்தானின் Shaheen III என்ற ஏவுகணையானது சுமார் 2750 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே செல்லும் நண்பர்களே. ஆகவே இது ஈரான் மீது தான் பாகிஸ்தானிலிருந்து செலுத்தினால் சென்று விழுமொழிய இஸ்ரேலை சென்று சேராது. ஆகவே வாயை பொத்தி கொண்டு இந்த பாகிஸ்தான் சும்மா இருக்காமல் ஏதாவது ஒரு செய்தியை உலகிற்கு தெரிவிக்க வேண்டும். நான் மிக தைரியமான நாடு, மிக சிறந்த நாடு, முஸ்லீம் நாடுகளிலேயே என்னுடைய இராணுவம் மிக பெரிய இராணுவம், நாங்கள் அணுகுண்டு வைத்துள்ள ஒரு முஸ்லீம் நாடு என்பதனை உலகத்திற்கு காட்டிக்கொள்வதற்காக எல்லாவற்றையும் உளறி கொட்டி வருகிறது. இதை பார்த்து இஸ்ரேல் மிக கோபமடைந்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இஸ்ரேல் நினைத்தால் அது தன்னுடைய விமானத்தினை, போர் விமானத்தினை F-35 America விமானத்தை வைத்துள்ளது, F-22 Raptor விமானத்தை வைத்துள்ளது. இதுபோன்று ஏராளமான அமெரிக்காவின் மிக சிறந்த போர் விமானங்களை எல்லாம் வாங்கி வைத்துள்ளது இஸ்ரேல் நாடு. அதனுடைய விமானங்கள் எந்த அளவிற்கும் தன்னுடைய மிசைலை பயன்படுத்தி பாகிஸ்தானின் மீது இஸ்ரேலிலிருந்தே ஏவ முடியும் நண்பர்களே. அந்த அளவிற்கு சிறந்த மிசைல்களையும் ட்ரோன்களையும் தயாரித்துள்ளது. மிக தொழில்நுட்பத்தில் சிறந்த நாடு இஸ்ரேல் நாடு. இஸ்ரேல் நினைத்தால் இஸ்ரேலிருந்தே பாகிஸ்தானை தாக்க முடியுமோ ஒழிய பாகிஸ்தானிலிருந்து இஸ்ரேலையோ அல்லது ஈரான் பகுதிக்கு சென்று இஸ்ரேலையோ தாக்கும் தைரியம், பண வசதி, ஆயுத வசதி பாகிஸ்தானிடம் இல்லை நண்பர்களே. ஆகவே அமெரிக்காவின் எதிர்ப்பு தன்மையையும் அது தற்போது சம்பாதித்து வருகிறது. ஏனென்றால் இஸ்ரேல் மீது அணுகுண்டு போடுவேன் என்று கூறினால் இதை அமெரிக்கா ஒத்துக்கொள்ளுமா நண்பர்களே? இவ்வாறு பாகிஸ்தானிற்கு நேரம் தற்போது சரியில்லாமல் உள்ளது. முதலில் இந்தியாவிடம் அடி வாங்கியது, இரண்டாவதாக இஸ்ரேலிடம் அடி வாங்கப் போகிறது என்பது தெரிய வருகிறது.
நண்பர்களே, இந்த வீடியோ பப்ளிஷ் ஆவதற்கு முன்பாக தற்போது வந்துள்ள செய்தி, ஈரான் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் அமெரிக்கா இந்த போரில் தலையிடக்கூடாதெனவும் முடிவு செய்து இஸ்ரேலிற்கும் அமெரிக்காவிற்கும் இந்த செய்தியை அனுப்பியுள்ளது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. நண்பர்களே, எப்படியாயினும் இந்த போர் மிக விரைவில் முடிந்தால் உலகிற்கு நல்லதுதானே நண்பர்களே.
இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.